ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி தோசை மாவு வந்துட்டு அப்போதைக்கப்ப கிரைண்டர் மிக்சியில் அரைக்காமல் ஃபஸ்ட்டே வந்துட்டு பவுடர் ஃபார்மில் நம்ம வந்து அரைச்சி வச்சு எப்படி இட்லி தோசை செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் இன்னைக்கு அந்த பவுடர் செய்யறக்காக இட்லி தோசை premix பவுடர் செய்யறக்காக ஒரு கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. அந்த ஒரு கப் துவரம் பருப்பை வந்துட்டு நம்ம வந்து தண்ணியில் கழிய வேண்டியது இல்லைங்க. ஏன்னா பவுடர் ஃபார்மில் நம்ம வந்துட்டு அரைக்கும் போது கழுவுனோம்னா சீக்கிரம் கெட்டு போயிரு, வச்சிருக்க முடியாது. அதனால அந்த துவரம் பருப்புல இருக்கிற அந்த மேல இருக்கிற வெள்ளை கலரை சுண்ணாம்பை வந்துட்டு இந்த மாதிரி பையில போட்டு எடுத்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் இருக்கிற சுண்ணாம்பு ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த ஒரு கப் துவரம் பருப்பை வந்துட்டு நம்ம பேனில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வந்துட்டு அந்த துவரம் பருப்பு லேசாக சூடாக சூடாகவே நிறம் மாற ஆரம்பிச்சிடும். அப்புறம் வாசம் வந்து நல்லா வருங்க. வாசம் வர ஆரம்பிச்சு கலர் லைட்டாக மாற ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து இட்லி தோசை மாவு ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக ஆத்திர அவசரத்துக்கு நம்மளுக்கு உதவுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு வந்து ஒரு கப் எடுத்துருக்குங்க. ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு ஒரு கப்பை வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பை வந்துட்டு ஒரு கப் எடுத்துட்டு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுக்க வறுக்கவே அந்த வாசம் வரும். லைட்டாக இந்த பொன்னிறம் ஆகும்போதே நம்ம எடுத்துட்டு அதே தட்டில் கொட்டிக்கலாங்க. எல்லாம் ஒன்றாவே கொட்டிக்கலாம், ஏன்னா எல்லாமே ஒரே இதில் தான் நம்ம அரைக்க போகிறோம். இந்த மாதிரி கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு வந்துட்டு ஒரு கப் எடுத்துருக்குறேங்க. எல்லாமே ஒரு ஒரு கப்பு தான். நம்ம வந்து இட்லி தோசை மாவுக்காக அடை தோசை செய்கிற மாதிரி தாங்க. இந்த மாதிரி பாசிப்பருப்பை வந்துட்டு நீங்கள் லைட்டாக வறுத்தெடுத்தீங்கன்னாவே இந்த மாதிரி பொன்னிறமாக மாறிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதே பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த எல்லா பயிர் வகைகள்லையுமே துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாத்துலேயுமே புரதச்சத்து அதிகம் உள்ளதுங்க. அதுக்கப்புறம் நாலாவதாக பார்த்தீங்கன்னா உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து ஒரு கப்பு தாங்க. நீங்கள் வெள்ளை கலரில் இருக்கிற மொட்டுளுந்து கூட எடுத்துக்கலாம். இந்த உளுந்து வந்துட்டு நம்ம வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்ல மணம் வருங்க. அந்த மணம் வர ஆரம்பிக்கும் போதே கலர் மாறும். அதுக்கப்புறம் அதுலேயே நீங்கள் எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. இந்த 4 பயிர் வகைகளை எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்து 4 ஒவ்வொரு கப் எடுத்துக்கோங்க. 4க்கு 1 கப் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. 4 பயிறு 1 கப் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. அந்த இட்லி அரிசி வந்து நம்ம வறுக்கும் போது அப்படியே பொரியுங்க. இந்த மாதிரி அதுவும் லைட்டாக பொரிய ஆரம்பித்ததையுமே நம்ம எடுத்து சேர்த்திக்கலாங்க. இந்த 4 பயிரும் ஒரே ஒரு கப் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்பைசஸ்க்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வரமிளகா வந்துட்டு ஒரு 10 வரமிளகாய் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் அந்த வரமிளகாய் நம்ம வறுக்கும் போது லைட்டாக செவக்க ஆரம்பிக்கும் போதே எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீரகமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு வந்து ஜீரண சக்தி அதிகப்படுத்தும். ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்துக்கோங்க. சீரகமும் நம்ம பேனில் போட்டு வறுக்க ஆரம்பிக்கும் போதே சீக்கிரமாகவே அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் லைட்டாக சூடானதையுமே நம்ம வந்துட்டு எடுத்து அதில் போட்டு ஆற வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம பவுடர் ஃபார்மில் அரைச்சி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஹெல்த் இஷ்யூஸ் இல்லை ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரோன்னா டக்குன்னு இந்த பவுடரை போட்டு கரைச்சி இட்லியோ தோசையோ ஊற்றிக்கலாங்க. அது சீரகத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தழை வந்துட்டு நான் 4 கொத்து எடுத்திருக்கேங்க. இந்த கருவேப்பிலை தழை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு சூடானதையுமே நம்மளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அந்த ஈரப்பதமெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அதுலேயே சேர்த்து ஆற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி எல்ஜி பெருங்காயத்தூள் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கல் உப்பு வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த பவுடர் வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு வச்சிருக்கோம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கிறக்காக தாங்க. இத்தனை பயிர் வகைகள்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து டைஜஷன் நல்லா இருக்குங்கிறக்காக தான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எல்லாம் ஆற வச்சுட்டு எல்லாத்தையுமே வந்து நம்ம மிக்சியில் போட்டு தருதருன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தருதருன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிற போது அந்த மாதிரி அரைச்சி எடுத்திங்கனாவே போதும். நான் 2 பேட்சாக அரைச்சி எடுத்துக்கிட்டேனுங்க. இந்த 4 பயிர் வகைகள், 4 பயிர் வகைகளுக்கு வந்து 1 கப் அரிசி எடுத்துட்டு சீரகம், வரமிளகாய், பெருங்காயத்தூள் போட்டு அரைச்சிங்கன்னாவே போதுங்க. இந்த மாதிரி நம்ம மாவு அரைச்சி வைக்கும்போது இப்போ யாராவது ஃபாரின்க்கெல்லாம் போகிறாங்கன்னா டக்குன்னு இந்த பவுடர் மிக்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு ஈஸியாக இட்லி தோசை எடுத்துக்கலாங்க. உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது நம்மளுக்கு இட்லி தோசை மாவு அரைக்கலையேன்னு கவலை இருக்க வேண்டாம். இந்த பவுடர் வந்துட்டு நீங்கள் வந்து மாதத்தில் ஒரு நாள் 1 மணி நேரம் செலவிட்டு நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கனாவே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ எப்படி அந்த மாவை வந்துட்டு நான் இட்லி தோசை செய்யலான்னு பார்க்கலாங்க. அந்த மாவு 2 கரண்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தயிர் 1 கரண்டி. தயிர் வந்து ஃபர்மெண்டேஷனுக்காக தான், ஏன்னா நம்ம மாவு புளிக்க வைக்கிறது இல்லைல்ல, அதுக்காக தான் தயிர் ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி தாராளமாக ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த எண்ணெயாக வேணாலும் இருக்கலாம், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எது வேணாலும் நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகி நம்ம இட்லி வந்து பொது பொதுன்னு வர்றதுக்காக தாங்க. எண்ணெய் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்துட்டு புளிக்க வைக்காம தானே ஊற்றுறோம், அதனால வந்துட்டு இந்த எண்ணெய் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக தான் ஆட் பண்ணுறோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரோட்டீன் ரிச் இட்லி செஞ்சுக்கலாங்க. இதில் வந்து கார்போஹைட்ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி.
ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே பயிர் வகைகள்லாம் இதில் வந்து புரதச்சத்து அதிகங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, செஞ்சு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுருங்க. ஏன்னா நம்ம பயிர் வகைகள்லாம் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் அதிக நேரம் வேகணுங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு சாஃப்டாக வந்துடும். நீங்கள் எடுத்தீங்கன்னாலே நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம வெள்ளை கலர் அரிசி இட்லி மாதிரி ரொம்ப பொது பொதுன்னு இருக்காது, கொஞ்சம் ஃப்ளாட்டாக பட்டையாக தாங்க இருக்கும். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் தோசை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த மாவு நம்ம வந்து premix மாவு நம்ம அரைச்சி வச்சதுலேயே வந்துட்டு தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது தோசைக்கு தானே, அதனால தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. நார்மலாக நம்ம வர்ற தோசை மாதிரி இருக்காது. கொஞ்சம் வந்து இது லைட்டாக பருவருன்னு இருக்கிறனால இந்த மாதிரி ஊத்தாப்பம் மாதிரி தாங்க வரும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஊத்தாப்பம் மாதிரி வந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வடை தோசை டேஸ்ட் மாதிரியே தான் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பணியாரம் பார்த்தீங்கன்னா பணியாரத்துக்கு வந்துட்டு நம்ம ஆனியன் கூட ஆட் பண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி ஆயில் விட்டு நார்மலான பணியாரம் மாதிரியே நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். பணியாரம் வேணால் சூப்பராக வந்ததுங்க. இந்த மாதிரி நம்ம திருப்பி போடும்போது அப்படியே வந்துட்டு மொட்டு மொட்டாக சூப்பராக பணியாரம் இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப இது ஹெல்த்தி. ஏன்னா வந்துட்டு இதில் ப்ரோட்டீன், ஃபைபர், நார்ச்சத்து, புரதச்சத்து எல்லாமே இருக்கிறனால நம்ம வந்துட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி பவுடர் வந்து நம்ம தயாரித்து வச்சு இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம வந்து வீக்லி வந்துட்டு நம்மளால மாவு அரைக்க முடியாதப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி premix பவுடர் இருந்துச்சுன்னா நம்ம கடையிலலாம் மாவே வாங்க வேண்டியது இல்லைங்க. இந்த ப்ரோட்டீன் ஹெல்த் மிக்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணி இந்த மாதிரி இட்லியோ தோசையோ பணியாரமோ நீங்கள் சுட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த premix பவுடர்லேயே வடையும் சுடலாங்க. இப்போ யாராவது கெஸ்ட் வர்றாங்கன்னா டக்குன்னு நம்ம வடைக்கு வந்து பருப்பு ஊற வச்செல்லாம் ஆட்ட வேண்டியதே இல்லை. டக்குன்னு நம்ம அந்த premix பவுடர் வந்துட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போட்டு ஆனியன், கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டு இந்த மாதிரி நம்ம எண்ணெய் காஞ்சதையும் வந்துட்டு வடை சுட்டு எடுத்துக்கலாங்க. 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு வடை ரெடி ஆயிரும். இந்த மாதிரி தட்டியும் போட்டுக்கலாம். இல்லாட்டி வந்து நம்ம ராய் பக்கடா மாதிரி உதிரி உதிரியாகவும் போட்டு எடுத்துக்கலாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி premix பவுடர் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா 4-5 டிஷ்ஷஸ் வந்து டக்குன்னு ஆஃப் அன் ஹவர்லேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ வந்துட்டு ஜாப் போகிறவங்க, ஒர்க்கிங் உமன்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி premix பவுடர் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு 1 மணி நேரம் தாங்க செலவாகும். இப்போ வந்து ஏதாவது ஒரு சண்டேஸில் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வடையும் நம்ம அதில் வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. ராய் வடை மாதிரியும் போட்டுக்கலாம், தட்டியும் போட்டுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்ம அரைச்சி வச்ச இட்லி தோசை premix பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியிலேயே ஒரு மாதத்து லெவலுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதே இல்லை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி, சாம்பார் premix நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாங்க. நம்ம வந்துட்டு சாம்பார் வைக்கிறோம்னா இதுக்கு வந்து பருப்பு வேக வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. இந்த பொடி இருந்துச்சுனாலே டக்குன்னு சாம்பார் 10 நிமிஷத்தில் வச்சுக்கலாங்க. அதுக்கு 2 கப் துவரம் பருப்பு எடுத்துட்டு இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கும் போது வந்துட்டு அது துவரம் பருப்பு வந்து நல்லா மணக்குங்க. அதுக்கப்புறம் லைட்டாக பொன்னிறமானதே வந்துட்டு நம்ம வந்து எடுத்துக்கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. இந்த துவரம் பருப்பு பொடி இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு கவலையே பட வேண்டியதில்லை, 5 நிமிஷத்தில் சாம்பார் வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு வந்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அந்த கடலைப்பருப்பையும் வந்துட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கும் போது வந்துட்டு நல்லா நம்மளுக்கு வாசம் நல்லா வருங்க. அதுக்கப்புறம் பொன்னிறமானதையுமே நம்ம எடுத்து அதுலேயே போட்டு ஆற வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம பொடி இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு சீக்கிரமாகவே நம்மளோட சமையல் வேலையும் முடிஞ்சிடுங்க. 10 நிமிஷத்தில் நம்ம வந்துட்டு குக்கிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்க போகலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி வந்து அரை கப் எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு 2 கப்புங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் ஸ்பைசஸ்க்கு வந்து கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா அரை கப் எடுத்துக்கலாங்க. அரை கப் மல்லி வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வறுக்கும் போதே வந்துட்டு அதுவும் லைட்டாக இந்த மாதிரி நிறம் மாறினதையுமே நம்ம அதுலேயே ஆட் பண்ணி ஆற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் சீரகங்க. நம்ம வந்து துவரம்பருப்பு சாம்பாருக்கு என்னென்ன போடுவோமோ அதெல்லாம் ஃபஸ்ட்டே வந்து இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் அரைச்சிக்கலாங்க. சீரகம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சீரகம் வந்துட்டு அதே மாதிரி நம்ம லைட்டாக சூடானதையுமே வெடிக்க ஆரம்பிக்குங்க. அதையும் நம்ம வந்துட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இந்த மிளகெல்லாம் நம்ம போடுறதுனால வந்துட்டு நல்லா நம்மளுக்கு அந்த பவுடர் வந்துட்டு நல்லா வாசமாக நல்லா இருக்குங்க. ஒரே 1 டேபிள் ஸ்பூன் மிளகு மட்டும் எடுத்துக்கலாங்க. இந்த சாம்பார் பொடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 கப் எடுத்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு வாரத்தில் 2 நாளைக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க. மிளகு வந்து போட்டிங்கன்னா வெடிக்கும், எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் புளி வந்துட்டு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அந்த புளி வந்து குட்டி குட்டியாக பிச்சு போட்டு நம்ம சூடு பண்ணும்போது வந்துட்டு லைட்டாக சூடானாலே போதுங்க. எடுத்து நம்ம அதுலேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம சாம்பாருக்கு என்னென்ன பொருட்கள் போடுவோமோ அது எல்லாமே ஃபஸ்ட்டே வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வறுத்து பவுடர் ஃபார்மில் வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய் வந்து ஒரு 10 வரமிளகாய் எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுனாலும் ஒரு 5-6 மட்டும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தாங்க சூடாகும் போதே நம்மளுக்கு மிளகா வந்துட்டு அந்த காந்தல் வரும், எடுத்து நம்ம போட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை தலையும் அப்படிதாங்க. லைட்டாக சூடானதையுமே வந்துட்டு நம்ம வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இது கருவேப்பிலை தலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டு வர எதுவுமே எண்ணெய் விட்டு வறுக்க வேண்டியது இல்லைங்க. வெறும் பேனில் தான், வெறும் வடைச்சட்டியில் மட்டும்தான் போட்டு நம்ம வறுத்து எடுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் எல்ஜி பெருங்காயத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பெருங்காயத்தூள்லாம் நம்மளுக்கு போடும்போது வந்துட்டு நல்லா நம்மளுக்கு வந்துட்டு இந்த வாய்வு தன்மையே இருக்காதுங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த பருப்பு சாம்பார் பொடிக்கு வந்துட்டு இதெல்லாம் தான் தேவையான பொருளுங்க. துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் ஸ்பைசஸ் வந்து கொத்தமல்லி, சீரகம், மிளகு, வரமிளகாய், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூளுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம பருப்பு சாம்பார் வைக்கும்போது நம்மளுக்கு வந்து தருதருன்னு இருந்துச்சுன்னா ரொம்ப சீக்கிரம் கெட்டியாயிரும். அதனால் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து நம்ம வந்து பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு மாதம் லெவலுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அது வந்து கெட்டு போகாதுங்க. எல்லாமே நல்லா நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கோம். இது இந்த சாம்பார் தூள் வந்து சாம்பார் பவுடர் வந்துட்டு எப்படி சாம்பாரில் மிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி வந்துட்டு காயெல்லாம் எடுத்திருக்கேங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், என்னென்ன காய் நீங்கள் வேணாலும் எடுத்துக்கலாம். காய் இல்லாமல் வெறும் பிளெயின் சாம்பாராக கூட வச்சுக்கலாங்க. எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வரமிளகாய் 2 போட்டிருக்கேங்க. காரத்துக்கு வரமிளகாய் வந்து நல்லா செவக்க வணக்கிட்டிங்கன்னா தான் சாம்பார் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை தழை, பூண்டெல்லாம் நம்ம பருப்புக்கு போடும்போது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமெல்லாம் வராதுங்க. சின்ன வெங்காயம் வந்து முழு வெங்காயமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி வந்துட்டு 2 தக்காளி புளிப்புக்காக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச காயெல்லாம் போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த சாம்பார் premix பொடி இருக்குல்ல, அதை வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிங்கனாவே நல்லா திக்காக வந்துருங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நம்ம வந்துட்டு நல்லா தண்ணி கலந்துக்கலாம். ஏன்னா பருப்பெல்லாம் தானே போட்டிருக்கோம், துவரம் பருப்பு, கடலை பருப்பு, அதனால் வந்து ரொம்ப திக்னஸ் கொடுக்குங்க. அதனால் வந்துட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி 2 கரண்டி பொடி எடுத்துருக்கிறோம்னா 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம வந்துட்டு எதுவுமே போட வேண்டியதில்லை. எல்லாமே புளி இருந்து அதுக்கப்புறம் காரத்துக்கு வரமிளகாய் எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கிறனால நீங்கள் எதுவுமே போட வேண்டியதில்லை. ஜஸ்ட் அந்த காயெல்லாம் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடர் 2 ஸ்பூன் போட்டு தண்ணி 2 கப் அளவு தண்ணி விட்டுட்டு உப்பு போட்டு, உப்பு தேவையான அளவு, சாம்பாருக்கு தேவையான அளவு போட்டு இந்த மாதிரி மூடி வச்சுட்டிங்கன்னாவே நம்மளுக்கு 10 நிமிஷத்தில் நல்லா சாம்பார் கொதிச்சிருங்க. கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரசப்பொடி எப்படி அரைச்சி வைக்கலான்னு பார்க்கலாங்க. முதலே வந்துட்டு நம்ம இந்த ரசத்துக்கு உண்டான மசாலா எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுட்டோம்னா 5 நிமிஷத்துல ரசம் வச்சிடலாங்க. காயெல்லாம் இல்லைன்னு கவலைப்படுற நேரம் ரசம் வந்து இந்த மாதிரி premix பவுடர் நம்ம ரசப்பொடி இருந்துச்சுன்னா தக்காளி புளி மட்டும் கரைச்சி நம்ம 5 நிமிஷத்துல ரசம் வச்சிடலாங்க. அதுக்கு வந்துட்டு ரச பவுடர் premix பவுடர் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி வந்துட்டு 1 கப் எடுத்துக்கோங்க. இந்த மல்லி வந்துட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கும் போது நல்லா வாசம் வருங்க, நல்லா மணம் வரும். லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும் போதே நீங்கள் எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம் வந்து அரை கப்புங்க. மல்லி 1 கப்புன்னா அதில் பாதி அளவு சீரகம் அரை கப் எடுத்துக்கோங்க. சீரகம் வந்து கரெக்டாக அரை கப் மட்டும் எடுத்துக்கோங்க. அதிகமாக எடுத்திங்கன்னா ரசம் வந்து கச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சீரகமும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கும் போது நல்லா வெடிக்க ஆரம்பிக்குங்க. எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு மிளகு வந்து பார்த்தீங்கன்னா 1/4 கப் எடுத்துக்கோங்க. 1/4 கப் மிளகு இருந்தாலே போதும். இல்லாட்டி அதிகமாக எடுத்தோம்னா ரொம்ப காரமாக இருக்குங்க. அந்த 1/4 கப்பு மிளகை வந்துட்டு நம்ம ஹீட் பண்ணும்போதே வெடிக்க ஆரம்பிக்குங்க. அதை எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. ரசத்துக்கு வந்து கொத்தமல்லி, சீரகம், மிளகு இந்த 3 தான் ரொம்ப மெயினான கண்டென்ட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொள்ளு எடுத்துக்கோங்க. ரசத்துக்கு வந்துட்டு கண்டிப்பாக நம்ம கொள்ளு யூஸ் பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. வெயிட் லாஸ் இருக்கிறவங்களுக்கு கொள்ளு வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொள்ளு சேர்த்தும் போது நம்மளுக்கு ரசம் வந்துட்டு இன்னும் டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. கொள்ளு வந்துட்டு வறுத்து எடுத்துட்டு ஆற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரசத்துக்கு வந்து கொள்ளு வெந்தயமெல்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது வந்துட்டு அது தனி டேஸ்டே கொடுக்குங்க. ஆட் பண்ணி பாருங்கள். வெந்தயம் வந்துட்டு லைட்டாக பொரிஞ்சதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வர மிளகாய் வந்துட்டு ஒரு 5 மட்டும் சேர்த்திக்கோங்க. வரமிளகாயும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கறிவேப்பிலை தழை இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு ரசப்பொடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம்னா 5 நிமிஷத்தில் நம்மளுக்கு வந்துட்டு ரசம் ரெடி ஆயிருங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா கண்டென்ட்டுமே நம்ம வந்துட்டு இதை வந்து நம்ம அரைச்சி எடுக்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு 1/4 மணி நேரம் தான் ஆகுங்க. அந்த 1/4 மணி நேரம் மட்டும் செலவிட்டு நம்ம மாதத்தில் ஒரு நாள் மட்டும் இந்த 1/4 மணி நேரம் செலவிட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சிட்டோம்னா டக்குன்னு நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் ஆட் பண்ணி நம்ம வந்து இந்த வறுத்து வச்ச ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கலாங்க. சூப்பரான ரசப்பொடி ரெடி ஆயிரும். கொள்ளும் வெந்தயம் சேர்த்தி பாருங்க. நல்லா நம்மளுக்கு வந்துட்டு அந்த வாசமும் நல்லா இருக்குது. கொள்ளு ஆட் பண்ணும்போது ரசம் வந்து திக்காக இருக்குங்க. குழந்தைகளுக்கெல்லாம் சளி இருந்துச்சுன்னா கொள்ளு ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த சளிக்கு வந்து இந்த கொள்ளு ஆட் பண்ணும்போது ரொம்ப கண்ட்ரோல் ஆகுங்க. இந்த மாதிரி ரசப்பொடி வந்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு நம்ம வெளியில் வச்சாலும் கெடாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரசம் எப்படி வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஜஸ்ட்டு தக்காளியும் புளியும் வந்து வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா அதை வடிகட்டிட்டு நம்ம அரைச்சி வச்சு அந்த பவுடரை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணால் போதும். 5 நிமிஷம் கூட தேவையில்லைங்க. புளியும் தக்காளியும் எடுத்துகிட்டு நம்ம அந்த பொடியை போட்டு கரைச்சி கொதிக்க வச்சோம்னாலே ரசம் ரெடி ஆயிருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னாவே நல்லா திக்காக இருக்கும். ரசம் வந்து நல்லா வாசமாக இருக்குங்க. நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் தானே ஸ்டோர் பண்ணுறோம், அதனால் நல்லா வாசமாக இருக்கும். அப்போதைக்குன்னு பூண்டு மட்டும் ஒரு 5 பூண்டு மட்டும் தட்டி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரசத்தை வந்து நம்ம எப்பவுமே கையில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. கையை விட்டு நம்ம யூஸ் பண்ணி கரைக்கும் போது தான் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, உப்பு எல்லாம் போட்டு இந்த மாதிரி கையில் கரைச்சி எடுத்துக்கிட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து ரசம் வந்துட்டு ஒரு மடங்கு டேஸ்ட் எச்சா தருங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு கம்மியாக ஆட் பண்ணுங்க. அதில் கடுகுல வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சு இந்த புளிக்கரைசலை சேர்த்து ஜஸ்ட் வந்துட்டு நம்ம லைட்டாக நுரைச்சி வந்தாலே வந்துட்டு நம்ம ரசம் ஆஃப் பண்ணிக்கலாங்க. சூப்பரான இந்த மாதிரி ரச பவுடர் மிக்ஸுங்க. அதுக்கப்புறம் சாம்பார் பவுடர் மிக்ஸு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசை மாவு மிக்ஸுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு மாதத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் செலவிட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கனாவே நம்மளோட சமையல் வேலை வந்து சீக்கிரம் முடிஞ்சிருங்க. சமையல் வேலை சீக்கிரம் முடிஞ்சாலே நம்மளுக்கு வந்து ஒரு மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகும், ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. இது பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.